சிவபெருமான் தான் அனைத்திற்கும் ஆதியானவன், அனைத்திற்கும் அந்தமானவன், ஆதி அந்தம் இல்லாத அருட்பெரும் ஜோதியானவன். அவன் ஆணாகவும் இருக்கக்கூடியவன், பெண்ணாகவும் இருக்கக்கூடியவன், அலியாகவும் இருக்கக்கூடியவன், பாலினம் கடந்தும் திணை வேறுபாடு கடந்தும் இருக்கக்கூடியவன். அவன் உயிர்களுக்கு ஒன்றாகவும் உடனாகவும் உயிர்களும் இந்த படைப்புகளையும் விட்டு நீங்கி வேறாகவும் இருக்கக்கூடிய இத்துணை தன்மைகளையும் உடையவன். அவன் நம்முடைய கற்பனைகளுக்கெல்லாம் எட்டாத சோதி. நம்முடைய சிற்றறிவை கொண்டு, இந்த மூளையை கொண்டு நாம் எவ்வளவுதான் கசக்கி பிழிந்தாலும் அவனுடைய உண்மை பொருளை நாம் உணர்ந்து கொள்ளவே முடியாது இந்த பிறவியெல்லாம் தேடினாலும். அதனால் தான் மாணிக்க வாசக பெருமான் தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான புண்மையேனை ஆண்டு ஐயா என்னை புறமே போக விடுவாயோ என்று சொன்னார். உன்னால் உன்னை முழுமையாக உணர்ந்து கொண்டவர்கள் இங்கு யாருமே இல்லை.